புதுக்கோட்டை அருகே தோப்புப்பட்டி கிராமத்தில் பழனி ஆண்டவர் கோவில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை அருகே உள்ள தோப்புப்பட்டி என்ற குக்கிராமம் திருமலைராய சமுத்திரம் ஊராட்சிக்கு உட்பட்டதாகும். இந்த கிராமத்திற்கு பெயர் சூட்டியதே வரலாற்று பெருமை கொண்டதாகும். புதுக்கோட்டை சமஸ்தானத்திற்குள் உள்ள பல பெருமைகளுள் ஒன்று இந்த சமஸ்தானத்திற்குள் வருபவர்கள் வடிகட்டப்படுவார்கள் என்பதாகும். அந்த வகையில் புதுக்கோட்டை சமஸ்தானம் விரிவடைந்திருந்த நிலையிலும் ஐந்து சோதனை சாவடிகள், ஐந்து காவல் பரிசோதனை நிலையங்கள், ஐந்து கேட்டுகள் என்று சொல்லப்படும் செக்போஸ்டுகளை கடந்துதான் புதுக்கோட்டை சமஸ்தானம் அல்லது கோட்டை பகுதிக்குள் நுழைய முடியும் என்ற நிலை ஒரு காலத்தில் இருந்தது. விவசாயிகள் சேற்றில் கால் வைத்தால்தான் மற்றவர்கள் சோற்றில் கை வைக்க முடியும் என்ற நிலையை என்ற வார்த்தையை எல்லா இடங்களிலும் பார்க்க முடியும். அந்த வகையில் உலகத்துக்கே சோறு போடும் மக்களாக இந்த கிராம மக்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு இங்குள்ள வயல்காடுகளே சாட்சி. அதை இன்றளவும் பராமரித்து விவசாயமும் செய்து வருகிறார்கள். அதனால் இயற்கை வளம் சூழ்ந்த அருமையான கிராமமாக தோப்புப்பட்டி இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. நாம் முதலில் சொன்னது போல் புதுக்கோட்டையை சுற்றி உள்ள கேட்டுகளில் Mettupatti gate, Thiruvappur gate, Malaiyeedu gate, Karuvappilan gate, Ichadi gate என ஐந்து இடங்களில் வடிகட்டப்பட்டுத்தான் புதுக்கோட்டைக்குள் நுழைய முடியும் என்ற அளவில் mettuppatti கேட் முக்கியத்துவம் பெறுகிறது. இது புதுக்கோட்டையிலிருந்து ஆலங்குடி மட்டுமல்லாது அறந்தாங்கிக்கு செல்ல வேண்டுமென்றாலும் இதை கடந்துதான் போக வேண்டும். இதற்கு உட்பட்டுத்தான் உள்ளே நுழைய முடியும். அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு பல தலைவர்கள் புதுக்கோட்டைக்குள் வர முடியாமல் சிக்கியிருக்கிறார்கள். அந்த பெருமை இந்த கேட்டுகளுக்கு உண்டு என்றாலும் mettuppatti கேட் அருகே உள்ள கிராமம்தான் திருமலைராய சமுத்திரம். அந்த ஊராட்சிக்கு உட்பட்டதுதான் தோப்புப்பட்டி என்ற குக்கிராமம். சமஸ்தான காலத்தில் இருந்து அடையாளப்படுத்தப்பட்டாலும் mettuppatti என்ற நிர்வாகமே கிடையாது என்பது வேறு. ஆனாலும் அப்படித்தான் குறிப்பிடப்படுகிறது. இங்குதான் தோப்புப்பட்டி கிராமமும் உள்ளது. இங்குள்ள மக்கள் வெள்ளந்தியான மக்கள். அதனால்தான் இன்றளவும் விவசாயம் செய்து தாங்களும் சிறப்புற வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைத்து கொண்டிருக்கிறார்கள். புதுக்கோட்டை சமஸ்தானம் நகராட்சி என்று வளர்ந்து மாநகராட்சி என்ற பெருமைக்குள் தோப்புப்பட்டியும் வந்துவிட்ட நிலையிலும் தங்களது விவசாய நிலங்களை உழுது பயிரிட்டு நெல் போன்ற தானியங்களை உற்பத்தி செய்தும் கடவுள் நம்பிக்கையுடன் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த அளவுக்கு விவசாயத்திற்கும் பக்திக்கும் முக்கியத்துவம் தரும் மக்களாக இருக்கிறார்கள். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு தங்கள் வயல்காடு பகுதிகளுக்கும் மக்கள் வசிப்பிட பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் மாபெரும் கோவில் கட்டி குடமுழுக்கு நிகழ்ச்சியும் நடத்தியும் ஆகம விதிப்படி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்பதை பின்பற்றியும் வாழும் மக்களாக இன்றளவும் இருக்கிறார்கள். தாங்கள் செழிப்பாக வாழ வேண்டுமென்றால் முருகப்பெருமானுக்கு உரிய மரியாதையை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள்.
ஆண்டுகள் தோறும் திருவப்பூர் மாரியம்மன் கோவில், நார்த்தாமலை முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாக்களுக்கு இங்குள்ள பழனி ஆண்டவர் கோவிலில் இருந்துதான் ஆட்டம் பாட்டத்துடன் பூத்தட்டு எடுத்து கரகமாடிக்கொண்டு அம்மனை வழிபடவும் செய்கிறார்கள் என்பது சிறப்புக்குரியதாகும். அதற்கெல்லாம் அனைத்து தரப்பு மக்களும் ஒன்றாக இருந்துதான் செயல்பட்டு வந்திருக்கிறார்கள் என்பது வரலாற்று உண்மையாகும். இங்குள்ள மக்கள் அரசியல் ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் தங்களது ஆளுமைகளை இதுவரை பதிவு செய்து வந்திருக்கிறார்கள். ஆனாலும் கிராமம் என்று வரும்போது கடவுளின் அருளுக்காகவும் ஆண்டவனின் அருளை பெறுபவர்களாகவும் மாறி தங்களது இறைப்பணியை வெளிப்படுத்தி வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் செய்த இறைப்பணியாலும் தொண்டுள்ளங்களாலும் இன்றைக்கு இந்த ஆலயம் உயர்ந்து நிற்கிறது என்றால் அது மிகையாகாது. அவர்களெல்லாம் சேர்ந்து முழு மனதுடன் ஏற்படுத்திய அந்த பழனி ஆண்டவர் ஆலயத்துக்குத்தான் இன்று குடமுழுக்கு விழா நடைபெற்று நிறைவடைந்திருக்கிறது. இந்த விழாவிற்காக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநகரத்தாய் மற்றும் அரசியல் கட்சிகளின் பிரமுகர்கள் எல்லாம் வந்து குடமுழுக்கு நிகழ்வையும் தோப்புப்பட்டி கிராமத்தையும் பெருமைப்படுத்தி இருக்கிறார்கள். மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் மாபெரும் அறுசுவை அன்னதானத்தையும் நடத்தியிருக்கிறார்கள் தோப்புப்பட்டி கிராம மக்கள்.
தானை வல் அசுரர் புறங்கள் மூன்றும் வரை சிலையா வாசுகிமான் ஆனா கோர்த்து துளைத்தானை சுடுசரத்தால் துவள நீரால் தூமுத்த வெண்முறுவல் உமையோடு ஆடித் திளைத்தானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். திருச்சிற்றம்பலம்.
அனைத்து பக்த கோடிகளும் திரண்டு பழனி ஆண்டவர் கோயிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
शान्तिः। तन्नो मित्रं संवरुणः, तन्नो भगवर्यमा, तन्न इन्द्रो बृहस्पतिः, तन्नो विष्णुरुक्रमः। नमो ब्रह्मणे नमस्ते वायो, त्वमेव प्रत्यक्षं ब्रह्मासि, त्वामेव प्रत्यक्षं ब्रह्मावादिषं ऋतमवादिषं सत्यमवादिषं
சத்யமவாதிஷம் தன்மாமாவீத் தத்வக்தாரமாவீத் ஆவீன்னா ஆவீஹி வக்தாரம். सर्वं दृश्यते श्रूयते वा अन्तर्बहिश्च तत्सर्वं व्याप्य नारायणस्थितः.
समुद्रेन्द्रं विश्वशम्भुवं पत्रकोशप्रतीकाख्यं हृदयं चाप्यधोमुखम् अधो नद्यामितस्यान्तेनाभ्यामपरितिष्ठति जालमालाकुलं भाति विश्वस्यायतनं महत् सप्तकं शिलाभिस्तुलं पद्याकोशसन्निभं तस्यान्ते शिशिरगं सोत्तं तस्मिन् सर्वं प्रतिष्ठितं तस्य मध्ये महानर्चिर्विश्वार्चिर्विश्वतो मुखः सोऽग्रभग्भजं गच्छन्नाहारवचरः कविः तिर्यगोर्धमधः शारीरश्रयस्तस्य सत्त्वता सप्तापजस्रं देहमापादचरमस्तकः तस्य मध्ये वह्निशिखाणियोः व्यवस्थितः इदतो यतमध्यस्ताद्विद्युल्लेखे प्रभास्वरा नीवारशोकवत्तन्वी पीताभाः स्वत्यनोपमा तस्याः शिखाया मध्ये परमात्मा व्यवस्थितः स ब्रह्म स शिवः स हरिः सोऽक्षरं परमस्वरात् उदकं सत्यं परं ब्रह्म पुरुषं कृष्णपिङ्गलम् ऊर्ध्वरेदं विरूपाक्षं विश्वरूपाय वै नमो नमः। नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्।
எல்லாரும் கும்ப அபிஷேகம் ஆகும்போது அரோகரோ அரோகரான்னு சொல்லிட்டே இருக்க வேண்டியது. ஓம் திரிபதா திவேமோதானஹ பூதம் பவித்ரே ராஜ்யம் ஆவசிருந்தம் துவைனதாः भूर्भुवस्सुवो भूर्भुवस्सुवो भूर्भुवस्सुवाः தேவசத்வாசவிதப்பிரசவே அஸ்வினோர்பாகுभ्याம் ஓஷ்ணோ ஹஸ்தாभ्याம் அஸ்வினோ வைடத்யேன தேஜசே பிரம்மவர்ச்சசாயாபிஷிஞ்சாமி தேவசத்வாசவிதப்பிரசவே அஸ்வினோர்பாகுभ्याம் ஓஷ்ணோ ஹஸ்தாभ्याம் இந்திரஸ்யேந்திரியேண த்ரியையசதே பலாயாபிஷிஞ்சாமி தேவஸ்ய துவாசவிதப்பிரசவே.
திருக்கோவில் சார்பாக வழங்கப்படுகிறது. நூற்றி ஒரு ரூபாய் காணிக்கை செலுத்தி பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அனைத்து பக்த கோடி மக்களும் அனைத்து பக்த கோடி பெருமக்களும் யாகசாலையில பழனி ஆண்டவருடைய ஐம்பொன் ஆலயம் கொடுத்துட்டு இருக்காங்க. அனைத்து பக்த கோடி மக்களும் தவறாம வீட்டுல கொண்டு போய் வாங்கி கொண்டு போய் வைங்க. கும்பாபிஷேகத்துல மட்டும்தான் இந்த காயினானது நமக்கு கிடைக்கும். இதை இன்னைக்கு வாங்க முடியலன்னா அடுத்த கும்பாபிஷேகத்துல தான் இந்த காயின்.
காத்துக்கு வெளியில.